ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்துட்டு ஷாப்பிங் வீடியோ தான். D Martில் போயிட்டு வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்லாம் வாங்கின வீடியோ தான். யோசிச்சுட்டு போகிற பொருள் என்னமோ ஒரு 4 பொருள் வாங்கிட்டு வரலான்னு தான். ஆனால் அங்கே பார்த்தோன்னே நம்ம எல்லாத்தையும் இது வாங்குகிறோம் அதை வாங்குறோன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக வாங்கிட்டு வந்துடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி விலையுமே நல்லா ரீசனபிளாக தான் இருக்கும் D Martில். பாருங்கள், எல்லா ஐட்டமும் இந்த மசாலா பொருட்கள், அப்புறம் வந்துட்டு அரிசி, பாஸ்மதி ரைஸு, அப்புறம் சீரக சம்பா, அப்புறம் பருப்பு வகைகள், கோதுமை, முழு கோதுமையும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஃப்ரெஷ்ஷாக அப்படியே நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டி மாதிரி இருந்தது, நல்லாவே இருந்தது. அதில் நமக்கு எதெல்லாம் தேவையோ அதை மட்டும் நான் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு அப்படியே எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே போனேங்க. அதுவும் மெயினாக அந்த கிச்சன் ஐட்டம் வந்து இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் அந்த மாதிரி ஸ்டோரேஜு கண்டெய்னர்லாம் போய் பார்த்தா தாங்க ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கும். எல்லாத்தையும் வாங்கணும் போல் தெரியும். ஆனால் வாங்கிட்டு வந்து கிச்சனில் வைக்கிறதுக்கு தான் இடம் இருக்காது. அதனால அதெல்லாம் மட்டும் பார்த்துட்டு எது தேவையோ அதை மட்டும் அப்படியே வாங்கிட்டு வந்தோங்க. ஆனால் செம்ம சூப்பராக இருந்தது. ஏதோ இந்த ஷாப்பிங் போனாவே கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அது வாங்குகிறோமோ வாங்கலையோ, ஆனால் போய் பார்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் அப்படியே எல்லா ஃப்ளோர். இப்போ D Martலலாம் போனோன்னா இந்த சாட்டர்டே சண்டே தான் நல்லா கூட்டமாக இருக்கும். மற்ற டேலாம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கும். நல்லா ஃப்ரீயாக பார்த்து வாங்கிட்டு வரலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு அப்படியே நம்ம செக்ஷனான பிளாஸ்டிக் செக்ஷனுக்கு போயிட்டேன். அங்கே போயிட்டாலே ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருப்பேன். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி ஷாப்பிங் பண்ண பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலுக்கு வந்தீங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டு அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் புது சேனல் தான், இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் வீட்டில் அப்படியே செட் பண்ணி வச்சிட்டோம்னா அழகாக இருக்கும். நிறைய கண்டெய்னர்ஸ் வந்து நம்ம வாங்குகிற ரேட்டுக்கு தான் இருக்கும். ரொம்ப விலையும் அதிகமாக இருக்காது, நம்ம வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு கம்மியானதாக இருக்கும். அப்படியே வாங்கிட்டு கொஞ்சமாக பார்த்துட்டு இப்போ கொஞ்சம் தான் வீடியோ எடுத்தேன். எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டு பொருளை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து என்னென்ன வாங்கியிருக்குன்னு பாருங்கள். இந்த பேஸ்கெட் வந்து 199 ரூபா தான். நல்லா இருந்துச்சு, அதனால் அதை வாங்கிட்டேன். அடுத்து வந்துட்டு லிக்விட்ஸ்லாம் வாங்கினேன். ஏன்னா இது வந்து கிராஃப்ட் பேப்பர், இது வந்துட்டு கலர் பேப்பர், பசங்க வந்து கிராஃப்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு 59 ருபீஸ் தான், அதனால் அது வாங்கினேன். அப்புறம் இந்த ஸ்டவ்லாம் துடைக்கிறதுக்காக இந்த ஸ்பாஞ்சு இது வாங்கினேன், க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படியே நினச்சி துடைச்சிடலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் லிக்யூடை வாங்கி, லிக்யூடு, லைசால், ஹார்பிக் அந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். அதெல்லாம் வந்து காலி ஆயிடுச்சு தான், அதனால் அதெல்லாம் கொஞ்சம் வாங்கியாச்சு.
வாங்கிட்டு வந்தாச்சு. இது பாருங்க கம்ஃபர்ட்டு, அப்புறம் வந்து பருப்பு, அரிசி, அந்த மாதிரி ஐட்டம், சோப்பு, ஆயில், நல்லெண்ணெய், அப்புறம் வந்து ஆயில், சால்ட்டு, எல்லாமே எல்லாமே கொஞ்சம் காலி ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கிட்டோம். வாங்கிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. அந்த D Martலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து அந்த வெளில வந்து பாப்கார்ன் வந்து செம்மையாக சூப்பராக இருக்குங்க. விலையும் கம்மியாக இருக்கும். அதை வாங்கி சாப்பிட்டுட்டே வரலாம். எவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த அதுக்காகவே D Mart மெயினாக போகும், அந்த பாப்கார்ன் சாப்பிட்றதுக்கு. இதில் வந்துட்டு சிசரு, அடுத்து டிஷ்யூ பேப்பர் வந்து 1+1, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொன்னதுனால ரெண்டு வாங்கியாச்சு. அடுத்தது வந்து இது வந்துட்டு ப்ரஷ் பென்னு, கலர் பென் இது, ப்ரஷ் பென் இது. அதனால் இது என் பையனுக்கு வாங்கினது. அடுத்து வந்து ஹேர் கிளிப்ஸ் இருந்தது. 59, 39, 25 அந்த மாதிரி இருந்தது. இது வந்து ரெண்டும் ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் பவுலுக்காக இதை வாங்கிட்டு வந்தேன். கிளாஸில் இருக்குது, இருந்தாலும் அந்த பசங்களுக்கு சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டு இது சீஸு. அடுத்து வந்துட்டு இந்த ஹேர் பேண்டு ரொம்ப பிங்க் கலர் ரொம்ப அழகாக இருந்தது. நிறையவே ஐட்டம் இப்போ வச்சுருக்காங்க. ப்ரேஸ்லெட்டு அது இதுன்னு நிறைய வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த கார்ன் பொரிக்கலாம், சோளப்பொரி செய்யலான்னு சொல்லிட்டு இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இது நல்லாவே இருக்கும், பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. அடுத்து இதில் வந்துட்டு இது ஃபுல்லாக வந்து அதில் பேக்கில் ஃபுல்லாகவே வந்துட்டு பாஸ்மதி ரைஸு, சீரக சம்பா, அப்புறம் கோதுமை மாவு, அப்புறம் உளுந்து, கடுகு, சீரகம், வெந்தயம், பட்டை, கிராம்பு, அப்பளம், இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் எல்லோரும் வாங்குகிற பொருள் தான். ரொம்ப இதுவாக இல்லை. இதெல்லாம் தேவையோ எக்ஸ்ட்ரா வாங்கணுன்னா அந்த பிளாஸ்டிக் டப்பா, அப்புறம் இந்த ஹேர் கிளிப்ஸு, அந்த பென்னு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து இது வந்து கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் பண்ணலான்னு சொல்லிட்டு. அடுத்து வந்துட்டு இது வந்து பாஸ்மதி ரைஸு. பாஸ்மதியிலே ரெண்டு இருக்கும். ஒன்று வந்து வெஜ் ரைஸ் பண்ணலாம், ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாம். இன்னொன்று வந்து பிரியாணி பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த ரைஸு. அப்புறம் வந்து சீரக சம்பா, அப்புறம் கோதுமை மாவு, அப்புறம் உளுந்து. இது வந்து டீ தூளுங்க, அசாம் டீ தூள் நல்லாவே இருக்கும். அது விலையும் கம்மியாக இருக்கும். இந்த டீ தூள் வந்து டீ உண்மையிலேயே நல்லாயிருக்கும். யாரெல்லாம் வாங்கி ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். அப்புறம் கோதுமை மாவு, அப்புறம் உளுந்து, சீரக சம்பா, இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் வாங்கியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.